எழுபத்தைந்து நாட்கள் மரணப்படுக்கையில் உள்ள ஒரு முதல்வரை பார்க்க வரவில்லை. வெளிநாட்டுக்கு சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லவும் நடவடிக்கை எடுக்காத பிரதமர் மோடியிடம் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டியது. விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி வரும் இருபத்தைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் அனைத்து கட்சிகளும் இணைந்து வேலைநிறுத்த போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது. முழு அடைப்பு போராட்டம் விளக்க கூட்டத்தை மாலை மயிலையில் உள்ள மாங்கொல்லையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் எஸ் திருநாவுக்கரசர் பேசுகையில், முழு அடைப்புக்கு ஆதரவு அளிக்கும் கட்சிகள் தேர்தலில் இணைவதில் தவறில்லை. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டம் நிச்சயதார்த்தம்தான். தற்போது அது முடிந்தவுடன் திருமணம் எனும் கூட்டணி விரைவில் அமையும். திமுகவின் முழு அடைப்பு போராட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சி முழு ஆதரவு அளிக்கிறது. மாநில அரசுக்கும் தமிழ்நாட்டின் விவசாயிகள் மீது அக்கறை இருக்குமேயானால், மோடி தமிழகத்தை புறக்கணிப்பதாக நினைத்தீர்களேயானால், மத்திய அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று கருதினாலோ திமுக சார்பில் நடைபெறும் முழு அடைப்பு போராட்டத்தில் கலந்து கொள்வதாக அறிவித்து பேருந்துகள் ஓடாது, அரசு அலுவலகங்கள் இயங்காது என்று அறிவித்தால் கொஞ்சம் குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிக்க உங்களுக்கு வழி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வரலாறு காணாத வறட்சி, குடிநீர் பஞ்சம் நிலவி வருகிறது. வறட்சி, வரதா புயல் பாதிப்பு நிவாரணமாக சுமார் எண்பத்தி எட்டாயிரம் கோடியை தமிழக அரசு கோரியது. ஆனால் யானை பசிக்கு சோலை பொறி என்பது வெறும் நாலாயிரம் கோடிக்கு குறைவாக மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தது. இதை கொண்டு நாலு மாவட்டங்களின் தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாது. ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு அதிமுகவின் ஒரு அணி கேட்கிறது. ஜெயலலிதா நலமுடன் இருந்தபோது போயஸ் தோட்டத்துக்கு வந்து விருந்து சாப்பிட்டு மோடியால் அவரது மருத்துவமனையில் கிடந்த எழுபத்தைந்து நாட்களில் ஒரு நாள் கூட அவரோ சுகாதாரத்துறை அமைச்சரோ அல்லது அதன் செயலாளரோ யாரும் வந்து பார்க்கவில்லை. எம்ஜிஆர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட போது அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி எம்ஜிஆரை அமெரிக்கா செல்ல ஏற்பாடு செய்தார். அதன் பின்னர் இரண்டு ஆண்டுகள் அவர் முதல்வராக பணியாற்றினார். ஆனால் இந்த பிரதமர் மோடியோ பக்கத்து நாடான சிங்கப்பூருக்கு கூட ஜெயலலிதாவை கூட்டி செல்லவில்லை. எனவே பிரதமர் மோடி, சுகாதாரத்துறை அமைச்சர், செயலாளர் உள்ளிட்டோர் மீது அடங்கிய சிபிஐ விசாரணைக்கு உள்படுத்தினால் பல்வேறு உண்மைகள் வெளியே வரும். மரணப்படுக்கையில் எழுபத்தைந்து நாட்கள் இருந்த ஜெயலலிதாவை வெளிநாடுகளுக்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க மத்திய அரசு முயற்சிக்காதது ஏன்? டெல்லி சென்றுள்ள முதல்வர் விவசாயிகளை சந்திக்காமல் Paneerselvam முதல்வரா அல்லது எடப்பாடி முதல்வரா என்று பஞ்சாயத்து செய்ய பிரதமருக்காக காத்து கிடக்கிறார். மோடிக்கு முன்னால் இரு அணியின் அமைச்சர்கள் மண்டியிட்டு கிடக்கிறார்கள் என்றார் அவர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் எம் எல் ஏ சவுந்தரராஜன் தெரிவிக்கையில், தமிழகத்தை பேரிடர் பாதித்த மாவட்டமாக அறிவித்தவுடன் அதற்கான நிவாரணம், பயிர்க்கடன் தள்ளுபடி ஆகியவை தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஆனால் இங்கு கேட்டதோ முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, கிடைத்ததோ ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு கோடி. மற்ற மாநிலங்களுக்கு எழுபது சதவீதம் நிதி ஒதுக்கியுள்ளது. ஆனால் தமிழகத்துக்கு மட்டும் வெறும் நாலு புள்ளி நாலு எட்டு சதவீதம் மட்டுமே ஒதுக்கியுள்ளது. உணவு பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு ஆயிரத்தி எழுநூறு கோடி நிதி சுமை ஏற்பட்டுள்ளது. விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ததாக முன் உதாரணங்கள் இல்லை என்று பொன் ராதாகிருஷ்ணன் பொய்யான தகவலை கூறுகிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வி பி சிங் பிரதமராக இருந்தபோது பத்தாயிரம் கோடி கடன் தள்ளுபடி செய்தார். கடந்த இரண்டாயிரத்தி எட்டில் காங்கிரஸ் கட்சி அறுபத்தி நாலாயிரம் கோடியை தள்ளுபடி செய்துள்ளது.
மோடி அரசாங்கமானது ஏழைகளுக்கானது அல்ல, பெருநிறுவனங்களுக்கானது ஆகும் என்றார் அவர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.